நம்ம கடைகளில் வாங்குகிற கறிப்பலா பார்த்திங்கன்னா பிஞ்சிலேயே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க போல் இருக்கு. அது நம்ம குக்கரில் விட்டு விசில் விட்டால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஆனால் நல்லா முத்த விட்டு அந்த கறிப்பலா எடுத்து செஞ்சோம் அப்படிங்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. டேஸ்ட்டு மட்டும் இல்லைங்க, அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும். மரத்துலேருந்து கறிப்பலாவை பறித்த உடனே பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே இருந்து பால் அப்படியே வெளியில் லீச் ஆகும். அது ஒன்றும் இல்லை, அது காய் நல்லா திரண்டுருச்சு அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா பட்டை சோம்பு எண்ணெயில் தாளிச்சிட்டு தட்டி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாங்க. பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்தி அந்த வெங்காயத்து கூடவே பிளைன் மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு இதெல்லாத்தையும் சேர்த்தி நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி வந்து வேணும்னா சேர்த்திக்கலாம், அது ஆப்ஷன் தான். அதையும் போட்டு கொஞ்சமாக கலக்கி விட்டுட்டு நம்ம தோலை நீக்கி கட் பண்ணி வச்சுருக்கிற கறிப்பலாக்காவையும் சேர்த்தி நல்லா கலக்கிட்டு கொஞ்சமாக லேசாக தண்ணி தெளித்தா போதுங்க. உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். எப்போவுமே உப்பு ஒரே இதாக ஒரே இடத்துல போடுறதுக்கு பதிலாக கொஞ்சம் பிரித்து பிரித்து போட்டோம்னா நல்லாயிருக்கும். தண்ணி லேசாக தெளித்து மூடி வச்சோம் அப்படிங்கும்போது ஒரு ஆவிலேயே நல்லா வெந்துருங்க. இது எல்லாத்துக்குமே நல்லா சூட் ஆகும். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி கஞ்சி, கீரை, இந்த பொரியல் இது கூட சேர்த்து சர்வ் பண்ணி சாப்பிட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. உங்களுக்கு கருப்பலாக்காய் கிடச்சதுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.